நம்ம எல்லாருக்கும் தெரியும், 2024 ஏழு எழுதின மாணவர்களுக்கு வந்து அவங்களோட Cutoff ரிசல்ட்ஸ் வந்து என்ன செஞ்சிருக்குன்னா வெளியாயிருக்கு. ஜெட் ஸ்கோர் பேஸ்ட் வந்து Cutoff வெளியாயிருக்கு. ஏற்கனவே ஒரு 5ஆம் மாசம் 30ஆம் தேதி க்ளோசிங், கிட்டத்தட்ட 3 மாசத்துக்குள்ள, 2.5-3 மாசத்துக்குள்ள முதல் வந்து நம்ம என்ன செஞ்சோம்னா அப்ளிகேஷன் போட்டோம். ஸோ அந்த அப்ளிகேஷன் வச்சு வெரிஃபிகேஷன் நம்ம பண்ணதுக்கு பிறகு இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா யாருக்கு என்ன யூனிவர்சிட்டி என்ற அடிப்படையில் வந்து இந்த Cutoff வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ நிறைய மாணவர்களுக்கு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய டவுட்டுகள் இருக்கும். இந்த Cutoff என்ன விளங்கியிருக்காது, இந்த துண்டு ஒரு லிஸ்ட்டு விளங்கியது என்ன, ஏன் நம்ம செலக்ட் பண்ண பக்கத்து நம்மளோட பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறோம் செலக்ட் பண்ணிக்கிற என்னோட குறைய எடுத்திருக்காங்க. இதுல என்ன விளக்கம் பண்ணா இது ஒவ்வொன்றும் தனித்தனி டாபிக். நான் நினைச்சிருக்கேன் தனித்தனி டாபிக் அடிப்படையில எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கிறேன். ஏன்னா இது கிட்டத்தட்ட இந்த 4வது பேட்ச் வந்து இப்ப இந்த 2024ன்னு சொல்றது கிட்டத்தட்ட 4வது பேட்ச் வந்து யூனிவர்சிட்டி சம்பந்தமா வீடியோ போறது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் அதே தான் ப்ரொசஸ், வருஷங்கள் மாறும் பெட்ச் மாறுமே தவிர கண்டென்ட் அந்த வீடியோஸ் வந்து ஒரே தான் வளமையா வரும். சில சில மாற்றங்கள் வரும், சில இதில் அப்டேட்டாக வரும். ஸோ அதனால வந்து பழைய வீடியோஸையே நான் நினைச்சிருக்கிறேன்னா செட் பண்ணி இந்த குரூப்ல வந்து நான் ஷேர் பண்ணிட்டு இருப்பேன், பார்த்துருக்கலாம். ஸோ இந்த வீடியோல வந்து ஒரு பேசிக்கா அடுத்த கட்டம் என்ன செய்யற, யூனிவர்சிட்டி செலக்ட் ஆனவர், யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகாதவங்க, ஸோ ரெண்டு கேட்டகரியாக்கள் இருக்காங்க. அப்ப இவங்க வந்து என்ன செய்யற, என்னத்தை பார்க்கணும்னு சொல்லி டாபிக் வந்து தெரியாம இருக்கும். நான் ஓவரால் என்ன செய்ய போறோம்னா இப்படித்தான் நடந்துட்டு இருக்கு, இந்த ப்ராசஸ் தான், இதுக்கு அப்புறம் இது இது செய்யுங்க, இந்த வீடியோ பாருங்கிறத நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ இது வந்து இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இந்த வீடியோல இருந்து அந்த தனி டாபிக்கான வீடியோஸை வந்து நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா UGC 2024 ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு, இல்லாட்டி UGC யூனிவர்சிட்டின்னு சொல்லி தனி பிளேலிஸ்ட் இருக்கு. அதுல ஸ்க்ரோல் பண்ணாங்கன்னா தமிழ்லயே தமிழ்நாட்டில் என்ன செஞ்சிருப்பேன் டாபிக் போட்டிருப்பேன். ஸோ அந்த டாபிக்லயே நீங்க என்ன செய்யலாம்னா அந்த வீடியோ கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான டாபிக்கை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோல இருக்கும். அந்த விஷயத்தை பார்த்து செஞ்சு ஓட்டினீங்கன்னா சரி. அல்லாட்டி நம்மளோட குரூப்ல இருக்கு, எனக்கு குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணீங்கன்னா எனக்கு குரூப்பை ஷேர் பண்ணிடுவேன். அப்ப அந்த குரூப்ல ஜாயின் பண்றது மூலமா சீனியர்ஸ் இருப்பாங்க, நீங்க இருப்பீங்க, நான் இருப்பேன். ஸோ குரூப்ல டவுட் கேட்கிறேன்னா என்ன நேமை டெக் பண்ணி நீங்க கேட்டீங்கன்னா தான் நான் ஸ்க்ரோல் பண்ணக்குள்ள விளங்கும். நான் அந்த மாதிரி மெசேஜஸ்க்கு தான் ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் ஒரு சாட் மாதிரி சீனியர்ஸும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப நான் யாருக்கு கேட்கான்னு தெரியாது. அப்ப எந்த இது வரணும்னு சொன்னா குரூப் மூலமா வரணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, அந்த ஹேஷ்டேக் அந்த டெக் பண்ணி அந்த பேரை டெக் பண்ணி போட்டீங்கன்னு சொன்னா எனக்கு காட்டும். அப்ப அவங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டு இருப்பேன். ஸோ நாங்கள் தேவையானவர்கள் அந்த இதை செஞ்சு கொள்ளலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் வலிமையா சொல்றதுதான், கிட்டத்தட்ட நம்ம 20,000 சப்ஸ்கிரைபரை சந்திச்சிட்டோம். என்னன்னா யூடியூப் இதுல வெறும் ஏஎல் மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட ஒரு யூடியூப் சேனல் இது. கிட்டத்தட்ட உங்களோட உதவி இல்லாம என்ன செய்யணும், இப்படி ஒரு இதை உருவாக்கி இருக்க இயலாது. ஸோ என்ன ஆதரவு தேவைப்படுது, மேக்சிமம் வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை தாங்க. செய்யற உதவிங்கிறது சப்ஸ்கிரைப் பண்றதான். அது மாதிரி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதுல மனவர்த்தப்படுற விடயம்னா நிறைய மாணவர்கள் வந்து எல்லாம் முடிஞ்சு எல்லாம் போனதுக்கு பிறகுதான் ஆனா இப்படி ஒன்று இருந்திருக்கேன், நம்ம நேரத்துல பார்த்துருக்கேன், நம்ம செஞ்சிருந்தா நம்ம சரியான அந்த இதை எடுத்து கைடு எடுத்திருப்போம் நிறைய பேர் மன வருத்தப்பட்டதை நான் பர்சனலாவே பார்த்துட்டேன். ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் இல்லாட்டி ஃபியூச்சர்ல வரப்போற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் Jamzith Hasan சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
இப்ப நான் எப்படி பேச போறேன்னு சொன்னா, 2024 ஏழு எடுத்த ஒரு மாணவனா நான் இருந்தேன்னு சொன்னா, இப்ப எனக்கு Cutoff வழியா இருக்கேன். ஃபர்ஸ்ட் Cutoff என்னன்னு பார்க்கணும். நான் சொல்ற டாபிக் எல்லாம் வீடியோஸ் இருக்கு. Cutoff என்னன்னு பாருங்க. பேசிக்கா ஒரு யூனிவர்சிட்டிக்கு 50 பேர் தேவைன்னா அந்த 50வது ஆள் அந்த கோர்சஸுக்கு என்ன ஜெட் ஸ்கோர்ல செலக்ட் பண்ணிருக்காங்களோ அதுதான் Cutoff. அதுக்கு மேல இருக்கிறவங்களை செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். உங்க செட் ஸ்கோர் அதுக்கு கீழே இருக்கும்னு சொன்னா நீங்க அந்த கோர்ஸுக்கு நீங்க செலக்ட் ஆகலைன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் Cutoff என்னன்னு பார்த்துக்கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயம், செலெக்ஷன் வந்து இதுல நார்மல் இன்டேக்னு வந்திருக்கும். சிலவங்களுக்கு அது போடாமையும் வந்திருக்கு. நிறைய பேருக்கு அது இஷ்யூ இல்லை. அது வந்து ஏன்னா அது வந்து சிஸ்டத்துல எரரானு தெரியல, எனக்கு வந்து சரியா தெரியல. ஆனா நீங்க இந்த இதுல செலக்டட்னு வந்து உங்களுக்கு யூனிவர்சிட்டி கோர்சஸ் பேர் போட்டு வந்திருந்துச்சுன்னா நீங்க யூனிவர்சிட்டிக்கு நார்மல் இன்டேக்ல செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்க யூனிவர்சிட்டி செலக்ட் ஆயிருந்தா உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் UGC வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னு சொன்னா ugc.ac.lk வெப்சைட்டோட முன்னுக்கே காட்டிருக்காங்க, அந்த ஸ்கிரீன்ல வருது. கிளிக் பண்ணா உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் என்ன பார்த்துருப்பீங்க. இண்டெக்ஸ் நம்பர் டைப் பண்ணீங்கன்னா உங்களோட செலெக்ஷனா இல்லையா காட்டும். இதுவும் என்ன வகையான மெசேஜஸ் வரும்போது ஒரு யூடியூப்ல வீடியோ இருக்கு, அதை பார்த்துக்கலாம். நான் குரூப்ல ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ செலக்டட்னா கோர்சஸும் என்ன யூனிவர்சிட்டியும் வந்திருக்கு முதலாவது டாபிக். ரெண்டாவது not செலக்டட்னா செலக்டட் not selected வந்திருக்கு. மூணாவது UGC கால் பண்ணீங்கன்னு வந்திருக்கு. இது 95% மேற்பட்ட ஆட்களுக்கு மேக்சிமம் இவங்க யூனிவர்சிட்டி செலக்ட் ஆயிருப்பாங்க, ஆனா ஜென்ரல் நாலேஜ் ஃபெயில் ஆயிருப்பாங்க. ஸோ UGC கால் பண்ற டைம்ல அவங்க என்ன செய்வாங்கன்னா, இவங்க என்ன கோர்சஸ் செலக்ட் ஆயிருக்கிறீங்க, என்ன யூனிவர்சிட்டி செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. சம்டைம் பிஸிங்கிறதால சும்மா சொல்லாம கூடயும் விடலாம், சொன்னா சொல்லுவாங்க, சொல்லாமே விடலாம், அப்படி நடக்கும். அப்ப அதுல வந்து அவங்க சொன்னதுக்கு பிறகு அவங்க சொல்லும் மெயினா சொல்ற வசம், நீங்க GK pass ஆனதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, கண்டக்ட் பண்ணுங்க, இந்த முறை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாதுங்கிற டீட்டெயில்ஸை மெயினா சொல்லுவாங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும், அப்படி UGC கோல் வந்தவங்க கட்டாயம் கோல் எடுத்து உங்களோட பிரச்சனை அதுதானான்றதை நீங்க செக் பண்ணதுக்கு பிறகு நீங்க இந்த 2000 இதுக்கு போட்டிருப்பீங்க, 11ஆம் மாசம் நடக்க போற 2025 பெட்சோட 7 எழுதி ஜென்ரல் நாலேஜ் வந்து கட்டாயம் பாஸ் ஆகணும். நீங்க பாஸ் ஆகாத வரைக்கும் உங்களை உங்களுக்கு யூனிவர்சிட்டியில எடுக்க மாட்டாங்க. பெட்ச் பிந்து மண்டத்தை நீங்க இது செய்யலாம். ஃபர்ஸ்ட் வெயிட்டிங்லேயே நீங்க போறாங்க, ஃபர்ஸ்ட் செகண்ட் வெயிட்டிங் போறாங்க, மேக்சிமம் அதே பெட்சோடய போய்த்துறாங்க. லாஸ்ட் இயர்லாம் பார்த்தது அப்படிதான். தேர்ட் வெயிட்டிங் அந்த இந்த இது மிஞ்சினா இப்ப 2025 மிஸ் பண்ணி 2026 எழுதுனீங்கன்னா ஒரு பெட்ச் பிந்தும், சோரா பிந்தும். எனக்கு பர்சனல் அனுபவம் இருக்கு. ஆனா அதே பெட்ச்ல போறவங்களுக்கு மேக்சிமம் ஒரே இதுலயே எடுக்கிறதுக்கு பாக்காங்க, வெயிட்டிங் என்னாலும் ஒரே இதுல எடுக்க பாக்காங்க. ஸோ அதனால நீங்க இஷ்யூ இல்லை, பயப்பட வேணாம்.
அடுத்து வந்து அப்ப அவங்க கட்டாயம் யூஜிசி இது நீங்க அப்ப உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனோ எதுவுமே ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க ஏழு எழுதுனதுக்கு பிறகு அதுக்கப்புறம் என்ன ப்ரொசஸ் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு மெயில் பண்ண வேண்டியிருக்கும். அவங்களுக்கு லெட்டர்லாம் ஒரு அனுப்புவாங்க. உங்களுக்கு சம்டைம் லெட்டர் அனுப்பாட்டியும் நீங்க அவங்களுக்கு என்ன செய்யணும், யூனிவர்சிட்டி இமெயிலுக்கு ஒரு மெயில் பண்ணணும். அது சம்பந்தமான வீடியோஸ் மாரி நீங்க பாஸ் ஆனது கூட பார்த்துக்கோங்க. ரைட், அப்ப Cutoff வந்துட்டு இப்ப பாஸ் செலக்டா செலக்ட் இல்லையாங்கிற விஷயத்த பார்ப்போம். இப்ப செலக்ட் ஆன மாணவர்கள் அடுத்த கட்டம் என்னன்னு சொன்னா, நீங்க செலக்ட் ஆன உத்தியோகபூர்வமா அறிவிக்கிறதுக்கான யூஜிசி வந்து ஒரு லிங்க் வந்து உங்களுக்கு வெளியிடும். நீங்க university ugc.ac.lk எங்களோட டைரக்ட் வெப்சைட் போனீங்கன்னா பழைய பேச்சுக்குரிய ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் ஒன்று இருக்கும். அதுல நீங்க போறது கிடையாது. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு 2026 ரெஜிஸ்ட்ரேஷன் வரும். நான் இப்ப வரைக்கும் பார்த்த வரைக்கும் காணல, ஃபியூச்சர் 2-3 நாள்ல வந்துடும். அது எப்படி இந்த வீக்குக்குள்ள வந்துடும். அதுல நீங்க கவனமா இருக்கணும். அது கொஞ்ச நாளுக்கு தான் வரும். மினி மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 வீக் 2 வீக்ஸுக்குள்ள அந்த கோர்சஸுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற மாதிரி வரும். உங்களுக்கு விருப்பமா உங்களுக்கு கிடைச்ச கோர்சஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கே தவிர உங்களை என்ன செய்யல, யூனிவர்சிட்டியில இன்னொரு மாணவனை வந்து பதிவு செய்யல. நான் வச்சுக்கொள்ளுங்க. இப்ப ஆர்ட்ஸ் சவுத் ஈஸ்டர்னுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்கேன்டா உங்களோட செட் ஸ்கோருக்கு தந்திருக்காங்க. அது வேணுமா வானாங்கிற முடிவெடுக்கிறது யாருன்னு பார்த்தா நீங்களா தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும், பதிவு செய்யணும். ஸோ ஃபர்ஸ்ட் அது 2 ஸ்டெப்ஸ் இருக்கு. அது தனிப்பட்ட வீடியோ தனி வீடியோவா இருக்கு. ஒன்று செலெக்ஷன் லெட்டர் டவுன் பண்றது, ரெண்டாவது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது. டவுன் பண்ற எப்படி, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது எப்படிங்கிறத வீடியோ பார்த்து பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அப்ப அந்த 50 ரூபா காசு கட்டி நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணினா மட்டும்தான் உங்களை யூனிவர்சிட்டி மாணவனா இருப்போம். ஸோ இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்குள்ள ப்ரொமோஷன் டிக்ளரேஷன் ஒன்று கேட்கும். இப்போ நீங்க 5வது யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கு, உங்களுக்கு 5வது யூனிகோட்ல போட்ட ஆர்டர்ல 5வது இடத்து இருக்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்கின்றா, அதுக்கு மேல இருக்கிறது உங்களுக்கு விருப்பம் தானே. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்குள்ள உங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்பாங்க, அதுல வரும் நீங்க கிடைச்ச கோர்சஸ் தானா உங்களுக்கு விருப்பம், அதுக்கு மேல இருக்கிறத ஃபியூச்சர்ல வெயிட்டிங்ல மாத்தி தரதுக்கு நாங்க கன்சிடர் பண்ணுவாங்க. உங்களுக்கு வானாட்டி பெருமை பண்ணிடுங்க. நீங்க நிறைய பேர் என்ன செய்யறீங்கன்னா இருக்கேட்டு மட்டும் வெயிட்டிங்ல வச்சு போட்டோ வெயிட்டிங்ல மாறி வந்த பிறகு எனக்கு போகலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். போகலான்னு சொல்லே இல்லாது. ஏன்னா வெயிட்டிங் கோர்சஸ் மாறினா போகணும். ஏன்னா நிறைய பேருக்கு கோர்சஸ் கேன்சல் பண்ணிருக்காங்க. லாஸ்ட் இயர் ஒரு எனக்கு வெயிட்டிங் கோர்சஸ் வந்து அவன் மாறல போகலையேன்னு சொல்லியும் எனக்கு கேன்சல் ஏன் நீங்க செய்யலையேன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று வந்துச்சு அவளுக்கு. அப்ப என்ன சொன்னா வெயிட்டிங்ல மாறினா கட்டாயம் போகணும், இல்லாட்டி யூஜிசிட்ட அனுமதி எடுக்கணும் நீங்க மாறாம அது யூஜிசியோட நீங்க பார்த்துக்கொள்ள வேண்டியது. ஸோ உங்களுக்கு இதுக்குத்தான் போறேன், இந்த கோர்சஸ் தான் நீங்க போறீங்கன்னா அதுக்கு பதிஞ்சிட்டீங்கன்னா ப்ரொமோஷனை கிளியர் பண்ணிடுங்க. இல்ல அதுல 1 2 வந்தா நல்ல பாத்தீங்கன்னா அதை மட்டும் வச்சுட்டு மத்ததை கிளியர் பண்ணுவீங்க. சும்மா விட்டு போட்டு கடைசியில வந்துட்டு வெயிட்டிங்ல கோர்சஸ் மாறிச்சுன்னு சொன்னா கஷ்டப்பட போற நீங்க தான். சம்டைம் ப்ரொமோஷன் டெக்ளரேஷன்ல ரிமூவ் பண்ணக்குள்ள சில எரர்கள் வரும். அது சம்பந்தம் எப்படி எரர் வந்தா என்ன செய்யலைங்கிறதுலாம் யூடியூப் சேனல் வீடியோல இருக்கும். அப்படியே பார்த்து ப்ரொமோஷன்லையும் ரிமூவ் பண்ணக்குள்ள ரிமூவ் ஆகும் ஆகாம இருக்கும். அதை ஆகாம இருந்துச்சு இந்த வருஷம் அந்த பிரச்சனை செய்யாம விட்டுருந்தாங்கன்னா நீங்க செஞ்சுக்கோங்க. அந்த வீடியோ சரி பாத்துங்க. ஸோ செலெக்ஷன் டவுன் பண்ணீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போவீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகக்குள்ள ப்ரொமோஷன் டிக்ளரேஷன் விஷயத்தை பார்ப்பீங்க. ஸோ அதோட வந்து என்ன செய்வீங்க, 50 ரூபா கிட்டத்தட்ட முத்திரகாசி மாதிரி தான் செஞ்சு நீங்க என்ன செய்றீங்க, யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறீங்க. அதை ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட்லாம் பண்ணணும், அந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. அப்ப செலெக்ஷன் லெட்டர் போறவங்க உங்களோட எக்ஸ்ட்ரா என்னொன்று வரும், மகாபல ஃபார்ம். ஸோ மகாபல நிரப்புறது, அது கொடுக்குற விஷயம்னு மகாபலங்கிறது அது ஒரு மாசத்துக்கு கெப் போட்டு இல்லாட்டி ஒரு 20 நாள் கெப் போட்டு தான் தருவாங்க. அப்ப நீங்க யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு மகாபோலையில கை வைக்கலாம். ஸோ அது உங்க ஜிஎஸ் ஊடாக செய்யறது. ஆனா ஃபார்ம் நீங்க நிரப்பணும். நீங்க அப்ப அந்த மகாபோல வீடியோ பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், அதுக்குள்ள போய்த்திடலாம். மகாபோட விஷயம் முடிச்சு. ஸோ இதுக்கு பிறகு என்ன செய்யறேன்னா ஒன்றும் செய்யறல, சும்மா இருந்தா சரி. 3 மாசத்தால எப்படி Cutoff வந்துச்சு, அதே 3 மாசம் இல்லாட்டி 6 மாசத்தால 3 மாசம் வரலாம், 6 மாசம் வரலாம், 9 மாசம் வரலாம். அது யூனிவர்சிட்டியும் கோர்சஸையும் பொறுத்து, பழைய பேச்சு உள்ளுக்கு இருக்கிறதையும் பொறுத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா எடுக்கிறியா இல்லையாங்கிறது அது யூனிவர்சிட்டி எடுத்துக்கும். அது தேர்ட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போடுறது ஃபர்ஸ்ட் ஃபார்ம் நம்மளை சொல்ற, இப்ப வந்திருக்கிறது செகண்ட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க ரெஜிஸ்ட்ரேஷன். யூனிவர்சிட்டி உள்ள போறது வந்து தேர்ட் ஃபார்ம்ங்கிறது. அது அந்த யூனிவர்சிட்டியால நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்கும். அப்ப அந்த அது எப்படி ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அது ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் வித்தியாசப்படும். நான் 1-2 யூனிவர்சிட்டியில கோர்சஸ் வைஸா போட்டிருக்கேன். நீங்க அந்த கோர்சஸ் தான் நீங்க செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இவங்கிற கேட்டகரி முடிச்சு. அதே மாதிரி யூஜிசி கால் பண்ண சொல்ல போனவங்க அவங்கிற கேட்டகரி முடிஞ்சு. இப்ப not selected வந்த மாணவர்களுக்கு என்ன செய்யறேன்னா யூனிவர்சிட்டி வந்து என்ன அவங்களுக்கு கிடைக்கலன்னு அர்த்தம். சம்டைம் வெயிட்டிங் ஒன்று இருக்கு. வெயிட்டிங்னா என்ன, ஃபர்ஸ்ட் வெயிட்டிங் செகண்ட் வெயிட்டிங் சம்பந்தமான வீடியோஸ் இருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க. அதே விஷயம் தான் திரும்பி திரும்பி வருமே, திரும்பி திரும்பி நான் அது வீடியோ போடல, பொதுவாக தான் சொல்லிட்டு போறேன். ஸோ வெயிட்டிங்னு சொன்னா 50 பேர் எடுக்க போறீங்க. பேசிக்காக சொல்ல போனா 35 பேர் தான் எடுத்திருக்காங்க, 50 பேருக்கு கொடுத்துருப்பாங்க அவங்க ஏற்கனவே 50 பேருக்கும். ஆனா அதுல ஒரு 35 பேர் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா 15 இடம் வேஸ்ட் ஆகுது. ஸோ அந்த வேஸ்டேஜ் இல்லாம செட் ஸ்கோரை குறைச்சி என்ன செய்யற, விலையில சந்தையில பொருள் போகாட்டி அடுத்த விலையை குறைச்சி எப்படி விற்கிறியோ அதே மாதிரி விலையை அந்த செட் ஸ்கோரை குறைச்சி அதுக்கு கீழே கீழே ஓர்டர்ல யூனிகோட் போட்டிருப்பாங்க விரும்பின பிள்ளைகள் இருக்கு தானே, அவங்களுக்கு என்ன செய்ய கொடுக்குறது அந்த வெயிட்டிங். ஸோ வெயிட்டிங் வந்து first waiting, second waiting, third waiting, fourth, இப்போ லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்த் வெயிட்டிங், அஞ்சாவது வெயிட்டிங் வரைக்கும் வந்திருக்கு. அப்ப அது லேட் ஆகும். அஞ்சாவது வெயிட்டிங் வரக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிடும். ஸோ சிலவங்களுக்கு வராமே விடும், சிலவங்களுக்கு என்ன செய்யும் கோர்சஸ் வரும். அப்ப வெயிட்டிங்ல உங்களுக்கு ஒரு சான்சஸ் கிடைக்கும். சிலவங்களுக்கு ரொம்ப லோ செட் ஸ்கோர்ல இருந்துக்கிறா. இப்ப ஆர்ட்ஸ் கோர்சஸ் எல்லாம் வந்து நீங்க ஈஸ்தடிக் சப்ஜெக்ட் எல்லாம் எடுத்துட்டு 0.1 0.2 எடுத்தீங்கன்னா மேக்சிமம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நீங்க யூனிவர்சிட்டியை காத்துட்டு இருந்து மற்ற கோர்சஸை விட்டுருவீங்க. அதனால மற்ற கோர்சஸ், மற்ற யூனிவர்சிட்டி, மற்ற இன்ஸ்டிடியூட்டோட கோர்சஸ் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன செய்யுங்க, கட்டாயம் அப்ளை பண்ணுங்க. இதுதான் பேசிக்கா செய்ய வேண்டியது. அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா இதுல நார்மல் இன்டேக் தான் போட்டிருக்கீங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. இன்டேக் பண்றதுல நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. அதுல ஜென்ரலா ஜெட் ஸ்கோரை பேஸ் பண்ணி எடுத்தெடுப்புல எடுக்கிறதான் வந்து இந்த நார்மல் இன்டேக். வெயிட்டிங் வந்து ஃபில்லிங் த வேகன்ஸ் 1 2 1 சொல்லி அந்த ஒரு இன்டேக் இருக்கு. அடிஷனல் இன்டேக் என்ன இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு 50 பேர் தேவை, ஆனா அந்த யூனிவர்சிட்டியால ஒரு 55 பேர் படிச்சு கொடுக்கலாம்னா எக்ஸ்ட்ராவா எடுக்கிற அந்த 5 பேரும் வந்து அடிஷனல் இன்டேக். ஸோ அந்த அடிஷனல் இன்டேக் வந்து இவோட தனியா எடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொடியனுக்கு செட் ஸ்கோர் குறைஞ்சிருக்கும், ஆனா அந்த பொடியன் வந்து பாடம் எடுத்திருப்பான், அவனுக்கு கொடுக்கலாம்ங்கிறது அந்த யூனிவர்சிட்டி முடிவு வரும், யூஜிசி முடிவு வரும்னா அந்த ஸ்பெஷல் பாடத்துக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா அடிஷனலா எடுப்பாங்க. அடிஷனல் இன்டேக்லாம் என்னன்னு சொல்லி தனி வீடியோஸ் இருக்கு, ஃபுல் விளக்கத்துக்கு நீங்க அதை பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி அடிஷனல் இன்டேக்ல போகலாம். சிலவங்க வந்து ஸ்பெஷல் அபிலிட்டி சொல்லுவாங்க, நம்மளோட மாற்று அந்த கேட்டகரி பிள்ளைகள் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இன்டர்வியூ நடக்கும், எக்ஸாமினேஷன்லாம் நடக்கும், அந்த டாக்டர்ஸ் மேலே செக் பண்ணாங்க, அதுக்கெல்லாம் தனித்தனியாலாம் நடக்கும். அதெல்லாம் பின்னுக்கு பின்னுக்கு தான் வரும். இப்போ சில பிள்ளைகள் வந்து யோசிப்பாங்க, என்ன நமக்கு என்ன வரலைன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல போட்டவங்களுக்குலாம் என்ன நமக்கு என்ன வரலையே இருப்பீங்க. ஸோ அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணவங்களுக்கு இனி ஃபியூச்சர்ல தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வரும். ஸோ அதுல செலக்ட் பண்ணீங்கன்னா தனிப்பட்ட முறையில ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு வரும். இதோட மிக்ஸ் பண்ண மாட்டாங்க, அது தனியே வரும் உங்களுக்கு. இந்த கேட்டகரியில என்ன செய்யுங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி வரும். அடுத்தது சிலவங்களுக்கு வந்து இப்ப யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கும், ஆனா சிலவங்களுக்கு வந்து கிடைக்காம இருக்கும். ரெண்டுக்கும் பொதுவான ஒரு விஷயம் வந்து இந்த அப்பீல் பண்றது. ஸோ அப்பீல் பண்றவங்களுக்கும் அதுவும் தனியா பார்த்து அப்பீல் கமிட்டி வந்து என்ன செய்யணும், யூஜிசியில் இருக்கிற கமிட்டி வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூனிவர்சிட்டி தரோம்னா அதையும் தனியா தான் வரும். ஸோ நார்மல்ங்கிறது இப்போ வந்திருக்கிறது ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் அட்டம்லேயே ஜெட் ஸ்கோர்லேயே நல்ல டாபிக் எடுத்தவங்க, நல்ல ஜெட் ஸ்கோர் எடுத்து டிரெக்ட் யூனிவர்சிட்டிக்கு போனவங்களுக்கு தானே தவிர இந்த அப்பீலா இருக்கட்டும், அடுத்தது அடிஷனல் இருக்கட்டும், எல்லாமே ஃபியூச்சர்ல தான் வரும். இப்பதான் அப்பீல் வந்து ஒரு 1 மந்த்துக்குள்ள நீங்க உங்களோட Cutoff வந்து 1 மந்த்துக்குள்ள நீங்க அப்பீல் பண்ணணும். இதுல நிறைய கேட்டகரிக்கு அப்பீல் என்ன தனியாக வீடியோஸ் எல்லாம் போட்டீங்க. ஸோ அந்த வீடியோஸ் பார்த்துக்கணும், யாரெல்லாம் பண்ணலாமான்னு, எப்படி எல்லாம் பண்ணணும், ரீசன் சரியா கொடுக்கணும் அப்பீலுக்கு. சிலவங்களுக்கு யூனிவர்சிட்டி மாற்ற ஐடியா இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க என்னன்னா அப்பீல் ஃபார்ம்ல போடுங்க. அப்பீல் பண்ணா நமக்கு கிடைக்குமான்னு கிடையாது. ஸோ அப்பீல் வந்து என்ன செய்யலாம், உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காம விடலாம். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னுண்டு உங்களுக்கு அப்பீல் பார்க்கணுமோ இல்லாட்டி உங்களுக்கு வெயிட்டிங்ல பார்க்கணுமாண்டா உங்களுக்கு கிடைச்ச யூனிவர்சிட்டி வந்து என்ன செய்யணும், நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாம வெயிட்டிங் வந்து வெயிட்டிங் மேலே இருக்கிறதுக்கு பாக்குறதா, அஞ்சாவது கோர்ஸ் கிடைச்சா மேலே இருக்கிற நாலுக்கும் பாக்குறதா வெயிட்டிங். சிலவங்களுக்கு கிடைச்சிருக்கு. லாஸ்ட் இயர் ரொம்ப ரேரா நடக்கும். லாஸ்ட் இயர் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு, அதுக்கு முதல் ஒரு ஆளுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு பர்சனலா தெரிஞ்ச இது தெரியும். அவங்க யூனிவர்சிட்டி வானாண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணல, ஆனா அவங்களுக்கு அவங்க கிடைச்சதுக்கு மேல இருந்ததுக்கு வந்தது. அது என்ன ரீசன் சொன்னா, அந்த அவருக்கு கிடைச்ச கோர்ஸத்துக்கு நிறைய பிள்ளைகள் போகாம இருந்திருக்கும். அப்ப அது மேலதான் இருக்கும், ஆனா இருந்தாலும் செஞ்சிருப்பாங்க, அவங்க ஆட்கள் இல்லைங்கிறதுக்காண்டி அவங்க எடுத்திருப்பாங்க. அது வேற நடக்கும், எல்லா கோர்சஸுக்கும் நடக்காது. அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போடக்குள்ள சரியா போட்டிருக்கணும். சரியா போட்டிருந்து உங்களோட ஜெட்டுக்கு பேஸ் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா ஒரே தரத்துல உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இல்லாட்டியும் அது தட்டுப்படுமான கொஞ்சத்துக்குள்ள தட்டுப்படுமான்னு சொன்னா உங்களுக்கு வெயிட்டிங் கிடைக்கிறது சான்சஸ் இருக்கு. ரெகுலரான ஒரு விஷயம், ஒரு பயோ எடுத்த மாணவனுக்கு ஒரு 0.2 0.1 வரைக்கும் அவங்க ஒழுங்கா ஓட போட்டிருந்தாங்கன்னா யூனிவர்சிட்டி கிடைக்கிறது மேக்சிமம் சான்சஸ் இருக்கு. வெயிட்டிங்ல சரி எப்படியாவது பின்னுக்கு பின்னுக்கு கிடைக்கும். மெட்ஸ் படிச்ச ஒரு மாணவருக்கு 0.3 0.4க்கு கிடைக்கிறதுக்கு இருக்கு. கொமர்ஸ் படிச்சவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அதுல ஐடிஎல் சேர்த்து எடுத்திருந்தீங்கன்னு சொன்னா 1.0 அப்படி பார்க்கலாம், அதுக்கு மேலதான் வரும் 1.0. ஆனா ஆர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் 1.1 இருந்தா தான் நார்மல் டெக்ல போகலாம். அதுக்கு அப்புறம் அடிஷனல் அப்படின்னு வரக்கூடாது. ஏன்னா ஆர்ட்ஸுக்கு வந்து ஆட்கள் கூட, அப்ளை பண்ற ஆட்கள் கூட, ரிசல்ட்ஸ் கூடங்கிறதால கோர்சஸ் கொஞ்சம் குறையங்கிறதால என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அதுல அந்த ஜெட் ஸ்கோர் குறைய குறைய வந்து கிடைக்கிற சான்சஸ் இல்லாமல் போயும். ஆனா அதே நீங்க ஈஸ்தட்டிக் சப்ஜெக்ட் எழுதிக்கும்னு சொன்னா அது அப்டி டெஸ்ட் எழுதிப்பீங்க. அப்டி டெஸ்ட் எழுதின கோர்சஸ் ரைட், அதையும் சொல்லிக் கொள்றேன். இந்த அப்டி டெஸ்ட் எழுதி பாஸ் ஆகிருக்கிற கோர்சஸ் வந்து எப்படி, அது அப்டி டெஸ்ட் என்ன, அது என்ன டீடைல்ஸ் நான் வீடியோ போட்டிருக்கேன். ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இதுல பாஸ் ஆனாக்கள் தான் செலக்ட் பண்ணுவாங்க. இதுல பிரச்சனை பிள்ளை சொல்லுவாங்க, என்னோட ஜெட் ஸ்கோர் ரொம்ப லோ, என்னோட குறைய, ஆனா அந்த மாணவர் எடுபட்டிருக்கேன், நான் எடுபடலை. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா அவங்க அப்டி டெஸ்ட் பாஸ் ஆயிருப்பாங்க, பாஸ் ஆனாக்களை ஜெட் ஸ்கோரை பேஸ் பண்ணி தான் செஞ்சிருப்பாங்க. நீங்க 2023 நினைக்கிறேன், இப்ப ரெண்டாயிரத்தி வந்திருக்கிற இருபத்தி நீங்க 25 24 23ல எங்களோட ஸ்கூல் பாய் ஒரு ஆள் தான், அவர் ரிசல்ட் ஸ்கோர் வந்து மைனஸ்ல -1.7 இதுல ஒன்று வந்துருந்துச்சு. அவர் தான் கிடைச்சிருக்கு. என்ன கிடைச்சிருந்துச்சுன்னா அவர் அந்த இது கோர்சஸ் அந்த டெஸ்ட்ல போனதுல அவர் தான் பாஸ் ஆயிருக்காரு. ஸோ அதனால அவர் ரிசல்ட் ஸ்கோரை தான் இருந்திருக்கு. அப்ப அதுக்கு மேல 1 பாயிண்ட் எடுத்தாக்களை கூட கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ மேக்சிமம் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். சில எல்லாத்துக்கும் வீடியோஸ் இருக்கு, நீங்க கிட்டத்தட்ட 65-70 வீடியோஸ் இருக்கு, எல்லாத்துக்கும் தமிழ்ல தலைப்பு இருக்கு. ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா பாத்தீங்கன்னா செய்யலாம். பர்சனலா செய்யறேன்னு சொன்னா பர்சனலுக்கு நான் பேமெண்ட் செஞ்சுறேன், எல்லாருக்கும் செய்ய இயலாத கஷ்டம், அது நிறைய பேர் கண்டக்ட் பண்ணதால. ஸோ பர்சனலா உங்களுக்கு பேமெண்ட் சிஸ்டத்தை செய்ய விருப்பம், அப்ளிகேஷன் போடலாம் விருப்பம்னு சொன்னா எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு அதுக்குரிய டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவேன். அது விரும்புகிறார்கள் செஞ்சு கொள்ளுங்க. ஸோ பேசிக்காக எல்லாத்தையும் சொல்லிட்டேன். டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட்லையும் பண்ணலாம், இல்லாட்டி குரூப்லையும் பண்ணலாம். ஸோ அதுக்குரிய ரிப்ளை மேக்ஸிமம் தரத்துக்கு பார்க்க. ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். யூனிவர்சிட்டிக்கு எடுபட்ட மாணவர்கள் எல்லாருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். யூனிவர்சிட்டி எடுபடாத மாணவர்களுக்கு யூனிவர்சிட்டி தான் இல்லையே தவிர படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நிறைய இன்ஸ்டியூட் இருக்கு, அது சம்பந்தமா நான் தொடர்ச்சியாக வீடியோ போடுறதுக்கு நிறைய இருக்கு, யூடியூப் சேனல்லே பார்க்கலாம். ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.